அரசியலில் களமிறங்கும் விஜய் அண்ணன் சீமானின் கருத்து என்ன அப்படிங்கிற தலைப்பில் தான் நம்ம இன்னைக்கு இந்த காணொலியை காண இருக்கோம். நடிகர் விஜய் அவர்கள் வந்து தொடர்ச்சியாக அரசியல் ஈடுபட்டு வந்துக்கிட்டு இருக்காருங்க. இது வந்து ஏப்ரல் மாதத்திலிருந்து தொடங்கி அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கு மாலை போடுவதில் இருந்து தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய தமிழ் தலைவர்கள் அத்தனை பேருக்கும் அவர்களுடைய நினைவு நாளை போற்றத்தக்க வகையில் அவர் நேரடியாக வரலனாலும் கூட அவர் கூட யார் யார் இருக்காங்களோ அவங்க எல்லாரையும் அனுப்பி எல்லா விடயத்துக்கும் வந்து மாலை அணிவிச்சு மரியாதை செலுத்திட்டு வரணுங்கிறத தொடர்ச்சியாக செய்து கொண்டே வருகிறார். தற்போது ஒரு மிக முக்கியமான தகவல் வெளிவந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, திருச்சியில் நடிகர் விஜய் அவர்கள் வந்து அடுத்த மாதம் ஒரு பெரிய மாநாடு நடத்தணும் அப்படிங்கிற ஒரு திட்டவட்டத்தை கொண்டு வந்திருக்காரு. இதில் முழுக்க முழுக்க ரசிகர்கள் அத்தனை பேரும் கலந்துக்கிறதால அது ஒரு மிகப்பெரிய மாற்றத்திற்கான விடயமாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இது குறித்து திருச்சியில் வந்து பார்த்திங்கன்னா பல இடங்களில் வந்து சுவர் விளம்பரம்லாம் செஞ்சுருக்காங்க. அதில் பிறந்தநாள் காணும் அன்பு தளபதி நாளைய தமிழக முதல்வர் அப்படின்னு சொல்லிலாம் எல்லாருமே வந்து பதிவு செய்திருக்காங்க. ஏற்கனவே ஒவ்வொரு பிறந்தநாள் அப்பவும் பார்த்திங்கன்னா நடிகர் விஜய்க்கு இந்த மாதிரியான விஷயங்கள் பேசி ஏதாவது ஒரு பிரச்சனை வருது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த முறை வந்து நிச்சயம் அவர் அரசியலுக்கு வருவாருங்கிறது உறுதியாயிருக்கு. ஏன் அப்படி அப்படின்னா, சமீபத்தில் கொடுத்த ஒரு இன்டர்வியூவில் அண்ணன் சீமான் அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயம் அவர் வந்து அரசியலுக்கு வருவார், அது உறுதியாகிருச்சு. 24 எப்படின்னு தெரியல, ஆனால் 26 நிச்சயமாக அவர் வருவார் அப்படிங்கிறத உறுதியாக சீமான் அண்ணன் சொல்லிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் அவர் வந்தால் நீங்கள் அவரோட கூட்டணிக்கு செல்வீங்களா அப்படின்னு உடனே, அதை நான் முடிவு பண்ண முடியாது, தம்பி தான் முடிவு பண்ணும். அவன் வந்து இந்த விஷயங்களெல்லாம் பிடிச்சி ஏற்றுக்கிட்டு வராங்க அப்படின்னா நான் நிச்சயமாக ஏற்றுப்பேன். ஆனால் அவருக்கு வந்து இந்த கொள்கை சம்மந்தமாக வரணும், முதல்ல வரணும், வந்துட்டு அடுத்து பேசட்டும், அப்புறம் தெரிஞ்சுக்கிட்டோம். எங்கள் ரெண்டு பேரோட நோக்கம் ஒன்றா இருக்கும், மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு அந்த நோக்கம் இருந்தாலே போதும். அவர் அந்த பக்கம் போராடட்டும், நான் இந்த பக்கம் போராடுறேன் அப்படிங்கிற மாதிரி பல விடயங்களை அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னாங்க. இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வாரமாக ரொம்ப வைரலாக பேசப்படுற ஒரு நிகழ்வாக இருக்குது. அண்ணன் சீமான் அவர்கள் விஜய் அவர்களுடன் இணைந்தால் நிச்சயம் ஆட்சியை பிடிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பல நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா தகவல் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும் பட்சத்தில் அவர் அரசியலுக்கு வருவது குறித்தும் அண்ட் விஜயோட சீமான் இணைவது குறித்தும் உங்களுடைய பார்வை என்னங்கிறத மறக்காமல் பின்னோட்டத்தில் தெரிவிச்சிருங்க.